நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசி கேட்போம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும்
உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து.
கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. போதும்.
ஹல்லேலூயா.
அப்போது நம்ம எதை செய்தாலும்
முழு உள்ளத்தோடு செய்யணும், முழு இருதயத்தோடு செய்யணும்,
கர்த்தருக்குன்னு செய்யணும், முழு உள்ளத்தோடு செய்யணும். ஸ்தோத்திரம் செலுத்தினாலும் கர்த்தருக்காக வேண்டி மனப்பூர்வமாக செலுத்தணும்.
முழு உள்ளத்தோடு செலுத்தணும்.
இங்கே உன் சுய புத்தியின் மேல் சாராதே, முழு இருதயத்தோடு கர்த்தர் நமக்கு செய்வார் என்று கர்த்தரை நோக்கி பாரு.
ஹல்லேலூயா.
அப்படி வாசிக்கலாம்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்.
அப்போது நானாக ஒரு யோசனை பண்ணக்கூடாது, இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ.
ஹல்லேலூயா.
எது நடந்தாலும் கர்த்தருக்கு சோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
யார் செஞ்சாலும் கர்த்தருக்கு சோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
யார் என்ன பண்ணாலும் கர்த்தருக்கு சோத்திரம். அப்போ தான் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நியாயம் தீர்ப்பார்.
ஹல்லேலூயா.
நீ அவங்க மேலே சாபம் போடாதீங்க, அவங்க அழிஞ்சு போகணும்னு நினைக்காதீங்க, அவங்க இப்படி பண்ணணும்னு நினைக்காதீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒன்று செஞ்சிட்டாங்கன்னா நம்ம மனசில் எரிச்சல் அடைவோம். அதுக்கு பேர் முறுமுறுப்பு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் மேலேயும் முறுமுறுக்காதீங்க. ஏன் இந்த ஆண்டவர் நம்மளுக்கு இப்படி செய்கிறாரு, நம்மளை மட்டும் ஏன் அப்படி நடக்குது? ஆண்டவர் மேலே முறுமுறுக்கிறது. தசம பாகம் கொடுப்பாங்க, விபச்சாரம் செய்ய மாட்டாங்க, சபைக்கு வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, எல்லாத்துலையும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என்னன்னா முறுமுறுப்பு.
ஹல்லேலூயா.
என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை, என் பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்கல, என் கணவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிற அந்த முறுமுறுக்கிறது தேவனுக்கு பொறுக்காத காரியம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால் பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேல் நம்பிக்கை. சரி, ரைட்டு. யாருக்கு தடைக்கற்கள் வருதோ, யாருக்கு பிரச்சனை வருதோ, அவங்களுக்காண்டி கொஞ்சம் நேரம் அதிகமாக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம். ஜெபிக்கணும். ஹல்லேலூயா.
மகனோ மகளோ, கணவனோ மனைவியோ, தாய் தகப்பனோ யாராக இருந்தாலும் என்ன அவங்க ஏன் மாறலை, நீ அவங்கள்ட்ட போராடி அவங்கள்ட்ட சண்டை போட்டு அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுற நேரம் ஒரு 15 நிமிஷம் அவங்கள்ட்ட போராடுற நேரம் ஒரு 5 நிமிஷம் கர்த்தர் மேலே உட்காந்து, ஆண்டவரே என் கணவனை மாற்றி போடுங்க, என்னால் அவர்கிட்ட போராட முடியல, நம்ம செய்கிற காரியத்தை நம்ம செய்யணும்னு சொல்கிறீங்க, நான் சொல்லிட்டேன், இனிமேலுக்கு அவர்கிட்ட எனக்கு சொல்ல திராணி இல்லைப்பா, என் கணவனை மாற்றுங்க, என் மனைவியை மாற்றுங்க, என் பிள்ளையை மாற்றுங்க, என் தாய் தகப்பனை மாற்றுங்க, என் மாமியாரை மாற்றுங்க, என் மருமகளை மாற்றுங்கன்னு சொல்லி கர்த்தர் பேர் நம்பிக்கையாயிரு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா. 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 ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
அவரே காரியத்தை வாய்க்க.
வாய்க்க
வாய்க்கப்படும்.
சுய புத்தியின் மேல் சாயாதே, கர்த்தர் பேர் நம்பிக்கையாயிரு. கர்த்தர் பேரில்.
நம்பிக்கை.
நம்பிக்கையாய் முழு இருதயத்தோடு.
ஆனால் எப்படி இருக்கணுமா? முழு இருதயத்தோடு இருக்கணும்.
ஹல்லேலூயா.
செய்வாரா செய்ய மாட்டாரா, காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாரா, இருக்குமா இருக்காதா, நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காதா?
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் செய்வார்.
தேவன் தருவார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. மூளைக்குன்னா மண்டையில் இருக்கிற மூளைக்கு இல்லை, நம்ம தலையை சாய்ச்சி படுக்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சிச்சு.
ஹalleluya.
பெத்தேலில் யாக்கோபு போய் கிடக்கும் போது எங்கடா போகிற ஒரு கல்லை எடுத்து தலையை வச்சு படுத்திருந்தான்.
ஸ்தோத்திரம். ஹalleluya.
ஆண்டவர் செய்வார். இந்த காட்டில் இப்படி வனாந்தரத்தில் போகிறோமே, சிங்கம் புலிலாம் வருமே, நம்மள்ட்ட ஒன்று கூட இல்லையே, ஒரே தடி மட்டும் வச்சுருக்கோம், யார் என்ன பண்ணுவான்னு.
ஸ்தோத்திரம். ஹalleluya.
அங்கே தனிமையில் இருக்கிற அந்த யாக்கோபுக்கு தேவன் அங்கே தரிசனமானார்.
ஹalleluya. ஹalleluya.
ஹல்லேலூயா.
நீ தனிமையிலிருந்து புலம்புறியா? முழு இருதயத்தோடு கர்த்தர் எப்படி இருக்கணுமா?
நம்பிக்கையாய்.
நம்பிக்கையா இருக்கு.
நம்பிக்கை.
ஏன் டெய்லி இப்படி வந்து சண்டை போடுற? ஏன் டெய்லி வேலைக்கு போக மாட்டேங்கிற? பிள்ளைங்கெல்லாம் பட்டினியாக கிடக்குங்க, அறிவு இல்லையா, அது இல்லையா? ஒரு தடவை சொல்லியாச்சு, ரெண்டு தடவை சொல்லியாச்சு, மூணு தடவை சொல்லியாச்சு. கதவை சாத்தி முழங்கால போடு. நீங்கள் தானே ஆண்டவர் என் கணவனை கொடுத்தீங்க, நீங்கள் தானே என் மனைவியை கொடுத்தீங்க, நீங்கள் தானே எனக்கு பிள்ளையை கொடுத்தீங்க.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இந்த பிள்ளை இப்படி தாறுமாறு அலையுது, என் கணவன் சம்பாதிக்க போகிறது இல்லையே, இவ்வளோ அவமானமாக இருக்கே, நான் உயிரோடு இருக்கணுமா வேணாம் ஆண்டவரே?
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இருந்தால் உங்களை ஸ்தோத்திரம் பண்ணுவேன்.
ஸ்தோத்திரம்.
என் கணவனை திருத்தி கொடுத்தா என் கணவனும் ஸ்தோத்திரம் பண்ணுவான்.
ஸ்தோத்திரம்.
என் பிள்ளைகளை திருத்தி கொடுத்தா என் பிள்ளைங்களும் உங்களை மகிமைப்படுத்த வரும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அதுக்கு தான் நான் பெற்று வச்சுருக்கேன்.
ஹalleluya.
உங்களை மகிமைப்படுத்துறது தான் எனக்கு முதல் காரியம்.
ஆமென்.
என்ன? உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
வழிகளை என்ன பண்ணுமா?
நினைத்துக்கொள்.
அன்னைக்கு மட்டும் சாஞ்சிட்டு சொல்லிட்டான் ஆண்டவர்கிட்ட, கர்த்தர் பார்த்துப்பார், கர்த்தரே பார்த்துக்குவாருன்னு கவலையே கிடையாது.
பார்த்துக்கொள்வார்.
சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு காரியம் உனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு பிள்ளைக்கு பரீட்சை வந்துருச்சு, அம்மா அப்பா சார் அவ்வளோ பணம் கட்டி இருக்கோம், பிள்ளை காலேஜ் படிக்குது, சாமி எப்படியாச்சும் என் பிள்ளைக்கு நல்லா பரீட்சையில் நல்லா பாஸ் பண்ணணும், என் பிள்ளை நல்லா மார்க் எடுக்கணும், இந்த வருஷம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும்.
எழுதப்படும்.
இது யார் ஜெபிக்கிறா?
தாய்.
தாயும் தகப்பனும் ஜெபிக்கிறாங்க.
ஹalleluya.
எழுத போகிறது யார்?
பெண்.
அந்த குழந்தை. அவள் அதிகமாக ஜெபிக்கணும். அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நீங்கள் பார்த்துங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். நாங்கள் பணம் கட்டிட்டோம் சர்ச்சுக்கு போகிறோம், பணம் கட்டிட்டோம் சர்ச்சுக்கு போகிறோம், கர்த்தர் பார்த்துக்குவார்.
கர்த்தர் பார்த்துக்கொள்வார்.
நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
ஹalleluya. ஹalleluya.
கல்யாணத்துக்கு போகணும், ஊருக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், சடங்குக்கு போகணும். பணம் கட்டிட்டேன், நாங்கள் வாரம் வாரம் சர்ச்சுக்கு போகிறோம், அதெல்லாம் கர்த்தர் மார்க் எழுதி போட்டுருவோம். நம்ம அம்மா தான் நமக்கு ஜெபிக்கிறாங்களே, நம்ம அப்பா ஜெபிக்கிறாங்க, அப்பா பார்த்துக்குவார். நம்ம பாட்டுக்கு போய் பரிச்சை எழுதிட்டு வந்துடுவோம்.
ஹalleluya. ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
நாமத்துக்கு சோத்திரம் அடிச்சு ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. இந்த முழு இருதயத்தோடு நோக்கி பார்க்குறப்ப நம்ம பார்க்கலையா நம்மளுக்கு ஒரு எண்ணம் வரும்.
ஹalleluya. ஸ்தோத்திரம்.
அந்த முழு இருதயத்தோடு பார்க்க போகிறப்போ அசுத்த கிரியைகள் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா முழு இருதயம் வராது.
ஹalleluya. ஹalleluya.
அசுத்த எண்ணங்கள் இருந்தால் முழு இருதயம் வராது.
ஸ்தோத்திரம்.
அசுத்த பார்வை இருந்தால் முழு இருதயம் வராது. அசுத்த வார்த்தை இருந்தால் முழு இருதயம் வராது. அசுத்த நடக்க இருந்தால் முழு இருதயம் வராது. அப்போ கண்களில் பரிசுத்தம், வார்த்தையில் பரிசுத்தம், சரீரத்தில் அதான் மனசுல பரிசுத்தம் இருக்கணும்.
பரிசுத்தம். ஸ்தோத்திரம்.
அது இருந்தால் தான் முழு இருதயம் என்ன பண்ணும்?
ஆமென்.
வரும். முழு இருதயம் தான் தேவனை தேட முடியும்.
ஹalleluya.
சுய புத்தியின் மேல் சாயாதே, உன் முழு இருதயத்தோடு கர்த்தரின் பேரில் நம்பிக்கையாயிரு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள்.
நம்பிக்கையாயிரு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், நிச்சயமாக அவர் செய்வார். நமக்கு நாளைக்கு விடுதலை கொடுப்பார்.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாச்சு. 7வது வசனம்.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன சொல்றாங்க? தீமை என்ன பண்ணணுமா?
விலகணும்,
விட்டு விலகணும். இது தப்புன்னு தெரிஞ்சு செய்யாத, பேசாத, கூட போவாத. தப்புன்னு தெரிஞ்சு என்ன பண்ணாத?
செய்யக்கூடாது, கூட போகக்கூடாது.
செய்யாத, கூட போவாத, பேசாத. தப்புன்னு தெரிஞ்சால் அதை செய்யக்கூடாது, கூட போகக்கூடாது, பேசக்கூடாது.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
இதை குடித்தா உடம்பு கெட்டு போயிடும், அதை என்ன பண்ண செய்யக்கூடாது. இதை பேசுனா பொய் பேசுகிற மாதிரி இருக்கும், கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி இருக்கும், அடுத்தவங்களை கெடுக்கிற மாதிரி இருக்கு, பேசாத. இவங்களோட போனால் நம்மளுக்கு சரியில்லை, இவங்க நடத்த சரியில்லை, நம்ம கூட போனால் நம்மளுக்கு கெட்ட பேர் வரும், போகாத. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தீமையை விட்டு விலகு. அழகாக சொல்கிறாரு. தேவநாமத்துக்கு வேண்டும் செபிக்கிறேன்.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே,
எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்.
எல்லாம் தெரியும்.
நான் அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்கிறேன், நீ எனக்கு புத்தி சொல்கிறியா?
ஹல்லேலூயா.
நான் அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்கிறேன், எனக்கு புத்தி சொல்கிறியா? நான் சொல்கிறதை கேள், நீ என்ன எனக்கு சொல்கிறது? அப்போ ஏன் வீட்டில் பிரச்சனை?
ஸ்தோத்திரம்.
அப்போ ஏன் உனக்கு பிரச்சனை?
ஸ்தோத்திரம்.
உன்னை ஞானி என்று எண்ணாதே, அவருக்கு பயந்து.
கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
நம்மை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார், நம் காரியங்களை ஒருவர் பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, அவருக்கு மறைவான காரியம் ஒன்றுமே இல்லை, அவருக்கு மறைவாக ஒன்றுமே நடக்காது.
ஆமென். ஹல்லேலூயா.
எல்லா பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
ஸ்தோத்திரம்.
யோவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 24வது வசனம்.
களங்கள் தானியத்தினால் நிரம்பும்,
களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும்.
ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ விளைவின் முதல் பலனால் கர்த்தரை கனம் பண்ணும்போது உன் வீட்டில் தானியம் என்ன பண்ணாதான்? குறையாது.
குறையாது.
அரிசி, பருப்பு, உப்பு இப்படிப்பட்ட காரியம் என்ன பண்ணாது? குறையவே குறையாது. அடுத்து சொல்றாரு,
ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும்.
எண்ணெயும் வழிந்தோடும். ஆலைன்னா என்னங்க? சம்பாதிக்கிற சம்பாத்தியம்.
ஆலைகளில். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆலைன்னு சொன்னால் நம்ம போய் செய்கிற பணி செய்து எது மூலியம் நம்மளுக்கு வருமானம் வருதோ அந்த ஆலையில் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் வர்ற வருமானங்கள். அதை சொல்கிறாரு, ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் எண்ணெயும்.
திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும்.
எண்ணெய்ங்கிறது பணம், திராட்சரசங்கிறது சந்தோஷம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பணம் வர வர நம்மளுக்கு என்ன கிடைக்குது? சந்தோஷம் கிடைக்குது. ஆலையில் வந்து எண்ணெய் வர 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 பணம் கிடைக்குது. திராட்சரசம் மன மகிழ்ச்சியை தருது.
தேவநாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். அப்படியே இங்கே நீதிமொழிகளில் 10வது வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும்.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் அல்லேலூயா. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்னா களஞ்சியம் என்ன?
எல்லாமே வீட்டுக்கு வர எல்லா ஆசீர்வாதமும்.
அல்லேலூயா, கிரானரிஸ். அப்போ வீட்டுக்கு வர எல்லாம் பணத்திலேருந்து தானியத்திலேருந்து பொருள்லேருந்து துணிமணிலேருந்து சுகத்திலேருந்து ஆரோக்கியத்துலேருந்து எல்லாம் உனக்கு கிடைக்கும்.
ஹல்லேலூயா. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும்.
பூரணமாய் நிரம்பும், எல்லாம் கிடைக்கும். உன் மனசுல எப்பொழுதும் சந்தோஷம் குடிகொண்டிரு.
ஹல்லேலூயா.
கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துகிறது.
ஹல்லேலூயா.
அதனால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுய புத்தியை மேல் சாயாத.
ஆமென்.
இன்னைக்கு கல்லூரிக்கு போகிறாங்க பிள்ளைங்க, 30 பிள்ளைங்க இருக்கு. சைக்கிள் டெஸ்ட் வைக்கிறாங்க, பேப்பர் கொடுக்குறாங்க, ஒரு பேர் சொல்லி ஒரு நம்பர் சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த நம்பர் சொல்லி கூப்பிட்டு இந்த நம்பரில் உள்ள பிள்ளை இவ்வளோ மார்க் எடுத்துருக்க, எல்லாம் கரங்களை தட்டுங்க, எல்லோரும் கை தட்டுறாங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இன்னொரு பிள்ளைய கூப்பிடுறாங்க, இந்த பொண்ணு மார்க் எடுத்திருக்கு, இதுக்கு ஒரு அப்ளாஸ் கொடுங்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
ஹல்லேலூயா.
ஒரு பொண்ணை கூப்பிட்டு திட்டுறாங்க, என்ன இவ்வளோ கம்மியாக எடுத்திருக்கிற, படிக்க மாட்டியா, ஒழுசையாக இருக்கிற, எதுக்கு காலேஜுக்கு வர்ற? அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்?
வருத்தப்படும்.
இன்னைக்கு அதுதான் சபையில் நடக்குது.
ஹல்லேலூயா.
ஒரு பிள்ளை நிறையா மார்க் வாங்குது, அதே படிப்பு தான் படிக்குது, அதே கல்லூரிக்கு தான் போகுது.
ஸ்தோத்திரம்.
ஒரு பிள்ளை கைத்தட்டல் வாங்குது, ஒரு பிள்ளை அப்ளாஸ் வாங்குது, ஒரு பிள்ளை ஹேட்ஸ்ஆப் வாங்குது, ஒரு பிள்ளை திட்டு வாங்குது. இப்போ திட்டு வாங்குற பிள்ளைக்கு மனசு என்ன பண்ணுன்னா, இனிமேல் இந்த காலேஜுக்கே வரக்கூடாது, அந்த மேடம் சரியில்லை.
போகக்கூடாது. ஹல்லேலூயா.
அந்த திட்டும்போது ரெண்டு பிள்ளைங்க சிரிச்சுட்டா இனிமேலுக்கு அவள்கிட்ட பேசக்கூடாது. வீட்டில் போய் பேப்பரை கொடுத்து சைன் வாங்கிட்டு வா, போய் அம்மாட்ட என்ன சொல்கிறது, அப்பாட்ட என்ன சொல்கிறது, அப்பா அம்மாவும் திட்டுவாங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போது அந்த பொண்ணு என்ன நினைக்கணும், அந்த பையன் என்ன நினைக்கணும், நம்மளும் படிச்சிருந்தா மார்க் வாங்கியிருக்கலாம்,
நல்ல மார்க் எடுக்கணும். நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க.
அப்போ நம்மளுக்கும் நல்ல மார்க் கிடைக்கும், நம்மளுக்கும் ஒரு அப்ளாஸ் கிடைக்கும், நம்மளையும் கை தட்டி இருப்பாங்க,
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்மளுக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க, செல்ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க, பஸ்ஸில் அனுப்புகிறாங்க, சாப்பாடு கட்டி தர்றாங்க, வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
நம்மளை என்ன பண்ணுறேன்னு கூட கேட்கலையே, நம்ம இப்படி நிற்கிறோமே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். அப்போது உன் சுய புத்தியில் என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு சிந்தனை வந்து சுய புத்தியில் என்ன பண்ணிடுறோம், சார்ந்துடுறோம்.
சாஞ்சிரும்.
எப்படி இவங்க திட்டலாம், எப்படி மிஸ் திட்டலாம்.
உடனே பிள்ளைங்க ரெண்டு காரியம் வச்சுருக்காங்க. படித்தேன் ஆனால் மறந்து போயிடுச்சு.
ஹல்லேலூயா.
அப்படி இல்லைன்னா எங்கள் வீட்டில் வசதியே இல்லை, படிக்க முடியாது, என் தங்கச்சி கத்தும், என் தம்பி கத்துவான், என் அண்ணன் கத்துவான், எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாண்டு ஜெபிக்கிறேன். கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருந்து உன் முழு இருதயத்தோடு கர்த்தரை சேரு, கர்த்தரை கனம் பண்ணு.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அப்போ எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் பேர் நம்பிக்கையாக இருக்கணும். ரெண்டாவது, நம்மளுக்கு இந்த படிப்பு வராமல் இருக்கிறது என்ன காரணம்? நம்ம படிக்காமல் போனதுக்கு என்ன காரணம்? நம்மளுக்கு மார்க் வராமல் போகிறதுக்கு என்ன காரணம்? இப்படி விட காரியங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தோமே, இந்த நேரத்தில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமே, நாளைக்கு எக்ஸாம் இருக்கும்போது நம்ம ஊருக்கு போனோமே, இருந்து படிச்சிருக்கலாமே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதை
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உணர்ந்து பார்த்து இந்த தேர்வுலனா அடுத்த தேர்வில் என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம் இன்னைக்கு? ஒரு வார்த்தை வருது நம்மளால் தாங்க முடியல,
ஹல்லேலூயா.
அதுக்குண்டான காரியம் என்ன நம்மளால் பார்க்க முடியல,
ஸ்தோத்திரம்.
அதுக்குண்டான காரியத்தை நம்ம பார்க்கவே முடியல. ஏதாவது கேட்டால் அதுக்கு ஒரு சமாளிக்கிறோம், அதுக்கு ஒரு வேற காரணம் சொல்கிறோம். தேவன் வெளிப்படுத்துவார், உன் இருதயத்திலும் வெளிப்படுத்துவார், என் இருதயத்திலையும் வெளிப்படுத்துவார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஏதாவது ஒரு காரியம், இதனால தான் நான் அப்படி செய்கிறேன், இதனால தான் நான் காலேஜ் போகல, இதனால தான் நான் தூங்கினேன், இதனால தான் நான் மார்க்கு கம்மியாக வாங்கினேன். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாண்டு சொல்லிக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
அப்போது மார்க்கு கம்மியாக வாங்கினா உடனே என்ன பண்ண, ஆண்டவர்கிட்ட ஏசப்பா நான் அடுத்த தேர்வில் என்ன பண்ணணும், நல்லா மார்க் வாங்கணும்னு ஜபிச்சாச்சு.
மார்க் நல்லா இருக்கும்.
படிக்கணுமா வேணாமா?
படிக்கணும்.
அல்லேலூயா. படிக்கணும். ஃபோன் பண்ணுற நேரத்தை குறைக்கணும். நம்மளுக்கும் பணம் கட்டுறாங்க, நம்மளுக்கும் பஸ்ஸுக்கு பணம் கட்டுறாங்க, நம்மளுக்கும் காலேஜில் சேர்த்துருக்குறாங்க. நம்ம வீடு எப்படி இருந்தால் என்ன? அல்லேலூயா. நம்ம வீட்டில் நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு செய்யலை, இவ்வளோதான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னா நம்மளால் நம்ம குடும்பத்தை என்ன பண்ண முடியும்? உயர்த்த முடியும்.
உயர்த்த முடியும்.
நம்ம நம்ம அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்க முடியும். இந்த வீட்டை பெருக்க முடியும். அப்போ உன் விளைவின் முதற் பலனால் கர்த்தரை கனம் பண்ணுன்னா உனக்கு கிடைச்சிருக்க எல்லா ஆசீர்வாதத்தினாலும் என்ன பண்ணணும்? நல்லபடியாக படித்து தேவனுக்கு என்ன பண்ணணும்? மகிமையை செலுத்தணும்.
மகிமை செலுத்தணும்.
நீ படித்து சம்பாதிச்சு தேவனுக்கு காணிக்கை செலுத்தணும்.
காணிக்கை.
அம்மா அப்பா எதிர்பார்க்குற ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்கணும். திராட்சை ரசங்கிறது சந்தோஷம்,
ஹல்லேலூயா.
களஞ்சியத்தில் நிரம்புற தானியங்கிறது பணம், எண்ணெய்ங்கிறது பணம்.
ஹல்லேலூயா.
அப்போ அதில் எல்லாத்தையும் கர்த்தருக்கு என்ன பண்ணணுமா?
கனம் பண்ணணும்.
கொஞ்சம் கொடுக்கணும். கர்த்தநாமத்துக்கு மகிமை உண்டாண்டு ஜெபிக்கிறேன்.
11வது வசனம்.
என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே.
என் மகனே மகளே, போதும். ஒரு தண்டனை வந்துருச்சு, ஒரு மிஸ்ஸு திட்டிட்டாங்க, ஒரு நோய் வந்துருச்சு, ஒரு முடியலை, இந்த சிற்றை யாரால் வந்திருக்காங்க மறந்துடாத.
கர்த்தரால். ஹல்லேலூயா.
நம்மளுக்கு ஒரு பலகீனம் வருதுன்னா ஏசப்பா இல்லாமல் வராது.
ஹல்லேலூயா.
யாரையும் காரணம் சொல்லாத.
ஹல்லேலூயா.
தீமையை விட்டு விலகலைன்னா என்ன பண்ணுவோம்?
தீமை வரும்.
சிற்சை வரும்.
ஹல்லேலூயா.
அந்த 7வது வசனத்தை சொல்றாரு, உன் தீமையை விட்டு விலகு.
விலகு.
11ல சொல்ற, என் மகனே கர்த்தருடைய சிற்சை அற்பமாய் எண்ணாதே.
என் மகன் எண்ணாதே.
அப்போ நம்மளுக்கு சிற்சை வருது, பலகீனம் வருது, நோய் வருதுன்னா அதுக்கு யார் காரணங்க?
நம்மதான்.
கர்த்தர்.
ஹல்லேலூயா.
44:24 சொல்றாரு, எடுக்க வேணாம். எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நானே.
நானே பரிகாரியான கர்த்தர் நானே.
ஏசாயாவில் அதுக்கு பரிகாரியான கர்த்தரும் நானே. யாத்திராகமம் 15:26 வாசிக்கலாம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு.
நீ போதும், உன் தேவனாகிய கர்த்தர், இந்த வானத்துக்கும் பூமியும் படைத்த ஒரே தேவன், ஒரே சுவாமி இயேசு சுவாமி, அவருடைய பேசுகிற வார்த்தையை இன்றைக்கு சபையில் உனக்கு வருகிற வார்த்தையை கவனமாய் கேட்டு,
ஹல்லேலூயா. கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு
அவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். இரவும் பகலும் நீ போகிற வழி, நடக்கிற வழி, பேசுகிற வழி, சாப்பிட்ற வழி, தூங்குற வழி எல்லாத்தையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் பார்வைக்கு
செம்மையானவைகளை செய்து
நேர்மையான காரியங்களை செய்து
அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து
அவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு பிசாகாமல் அதற்கு உன் காதை கொடுத்து
அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால்
அவர் கொடுக்கிற சபையில் கொடுக்கிற வசனங்கள் யாவையும் நீ சரிபடி அதன்படி நடந்தால்
நான் எகிப்திற்கு வரப்பண்ணின
எகிப்து தேசத்துக்கு வர பண்ணின,
வியாதிகளில் ஒன்றையும்
அங்கே பார்த்தீங்கன்னா 13 வியாதி வந்துச்சு அந்த தேசத்தில்.
ஹல்லேலூயா
அதை விட கொடுமையான வியாதி எங்கேயுமே இல்லை. அந்த எகிப்துக்கு வர பண்ணின வியாதி ஒன்றையும்
உனக்கு வரப்பண்ணேன்.
அலையிலே கரங்களை திருப்பி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
ஹல்லேலூயா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
இங்கே சொல்றாரு, நானே உன் பரிகாரியான, உனக்கு நோயை கொடுக்கறதும் நான் தான், அந்த நோயிலேருந்து விடுதலை கொடுக்கறதும் மறந்துடாத.
கர்த்தர். ஹல்லேலூயா. நான் தான். ஹல்லேலூயா.
என் ஆண்டவர் தைரியமாக எழுதுறார்,
ஹல்லேலூயா.
என் வார்த்தை நீ செவிக்கணும், உனக்கு வர்ற நோயெல்லாம் நான் தூங்கினேன், பஸ்ஸில் ஏறினேன், மழையில் நனைஞ்சேன், அதனால வந்துச்சு. ஒரு கதவுல இடிச்சுக்கிறேன்னா அது நான் தான் காரணம், நீ பண்ணியிருக்க ஏதோ.
ஹல்லேலூயா.
வார்த்தையை மாற்றி மாற்றி பேசுறது, எதையாவது ஒன்று சொல்றது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
காரணம் இல்லாமல் எதுவுமே ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். அதெல்லாம் எனக்கு இருக்காது, நான் கரெக்டாக இருக்கேன், நான் ஸ்கேன் எடுத்து பார்த்தேன் ஒன்றுமே இல்லை, அப்புறம் உனக்கு பண்ணுது. கர்த்தருடைய சிற்சை அற்பமாக எண்ணாதே,
அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாது.
சோர்ந்து போகாதே. இப்போ அவர் உனக்கு தண்டனையை கொடுத்துட்டாரு, உனக்கு சரியா ஆகலை அப்படி என்ன பண்ணிடாத, ஐயோ நம்ம அவ்வளோதானா, எல்லாம் முடிஞ்சு போச்சா அப்படின்னு என்ன பண்ணாத, நினைக்காத.
சோர்ந்து சோர்ந்து
காரணம் நீ தான். சொல்லும்போது கேட்கணும், செய்யாதன்னா செய்யாமல் இருக்கணும்.
கேட்கணும். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சிற்றையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே.
எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம், கடைசி வசனம் முடிக்க போகிறேன். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 31வது வசனம்.
கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே.
கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாதுங்கிறார். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, அடுத்தவங்க வண்டி வச்சுருக்காங்க, அடுத்தவங்க கார் வச்சுருக்குறாங்க, அடுத்தவங்க வட்டிக்கு விடுறாங்க, அடுத்தவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் 4 புடவை வாங்கி கொடுத்தாரு, அவர் நல்லா வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு,
ஸ்தோத்திரம்.
அவங்க மனைவியை நல்லா வச்சுருக்காரு, பிள்ளைங்கள்லாம் காரில் போகுது.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இங்கே வேதம் சொல்லுகிறது, கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாத.
கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே,
இதுக்கு மேலே என்னன்னு சொல்கிறாரு, அவன் ஒரு நிமிஷம் கொடுமை உள்ளவன் அவன் குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறான், எப்படியாச்சும் சம்பாதிக்கிறான், என்னமாச்சும் பண்ணிட்டு போகிறான்.
அவனுடைய வழிகளில் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அவங்கள பார்த்து என்ன பண்ணக்கூடாதான்?
பொறாமை கொள்ள.
பொறாமைப்படாத. இதை தான் ஆண்டவரை முறுமுறுக்கிறதுக்கு சமம்.
ஹல்லேலூயா.
அவங்கள பார்த்து அவங்கள எரிச்சல் அடையாத. அவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே, அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்களே, எனக்கு முடியல.
ஹல்லேலூயா.
பெத்தசாயிதா குளத்துல 38 வருஷமாக நோயோட உட்காந்துருக்கிறான் ஒருத்தன்.
ஹல்லேலூயா.
அந்த பட்டணத்தில் அந்த குளத்துல நோயோட உட்காந்துருக்கிறான்.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் கேட்குறாரு, உனக்கு சுகமாகணுமா? ஆமாம் ஆண்டவரே, எனக்கு 2 காலம் விளங்கலை, என்னால் தண்ணியில் இறங்க முடியல, என்னை சுகப்படுத்துங்கன்னு சொல்லவே இல்லை.
ஆமென். ஹல்லேலூயா.
நான் இறங்குறப்பெல்லாம் எவனாச்சும் ஒருத்தன் இறங்கிடுறான், என்னை ஒன்றுமே கொண்டு போய் விடல.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் போகிறான், என்னை எவனும் தூக்கி விட மாட்டேங்கிறான். அது தேவனுக்கு வருத்தமாக இருந்தது.
ஹல்லேலூயா.
கொடுமையுள்ளவன் பொறாமை கொள்ளாதே, அவன் வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே.
தெரிந்து கொள்ளாதே.
நம்மளும் குறுக்கோளியில் சம்பாதிக்கலாமா? நம்மளும் அவங்கள மாதிரி ஆயிடலாமா? அவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே. ஆண்டவர் சொல்றாரு, முதல் அடுத்தவனை பார்த்து நீ மாறாதேங்கிறார்.
ஹல்லேலூயா.
நல்லவங்களை பார்த்து என்ன பண்ணு, திருந்துங்கிறாருடைய மாற சொல்லலை.
கத்துக்கலாம்
கொடுமை உள்ளவனு பொறாமப்படவே கூடாது.
கூடாது.
10 நாளில் 10 மோதிரம் போட்டிருக்கான், வட்டிக்கு விடுறான், ஆனஸ்டாக இருக்கான், எப்படி இருக்கான் பாரு.
ஸ்தோத்திரம்.
உனக்கு அப்போ என்ன வரும்? நம்மளும் வட்டிக்கு விடலாமா?
ஹல்லேலூயா.
நம்மளுக்கு வேறு மாதிரி சம்பாதிக்கலாமா?
ஸ்தோத்திரம்.
நம்மளும் ஏதாச்சும் ஒரு காரியம் பண்ணலாமா? இந்த எண்ணங்கள் என்ன பண்ணிடும், வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துரும்.
அதனால் கொடுமையான காரியங்கள் அப்படி என்ன பண்ணக்கூடாது,
சிறப்பு. பொறாமை கொள்ள
பொறாமைப்படவே கூடாது. எப்பயுமே பொறாமைப்படக்கூடாது. அவன் வழிகளை ஒன்றை என்ன பண்ணாத, தெரிந்து செய்யாதே.
தெரிந்து கொள்ளாதே.
30வது வசனம்.
ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது நம்மளுக்கு எல்லார்ட்டையும் உள்ள பழக்கம்.
அல்லேலூயா.
நம்மளுக்கு எந்த கொடுமையும் செஞ்சுருக்க மாட்டாங்க, எந்த இதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஸ்தோத்திரம்.
அவங்கள்ட்ட போய் நம்ம வெட்டியாக வம்பிழுத்து சண்டை போட்டு, நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ ஏன் பண்ணுற, உன் குடும்பத்தில் உள்ள காரியங்கள் அநேகம் இருக்கும்.
வழக்காடும்.
அதை நம்ம என்ன பண்ணுறதில்ல, பார்க்குறதே இல்லை.
அல்லேலூயா. பார்க்கறது.
அடுத்தவங்க காரியத்தில் தலையிட்டு அவங்க புள்ள சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இது சரியில்லை. மொதல் உன் புள்ள எப்படி இருக்குது,
அல்லேலூயா.
உன் பிள்ளைய கண்டிக்கிறியா? அவங்க புள்ள சரியில்லை, அவன் அப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான், அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணுது, இந்த மாதிரி பண்ணுது, உன் பொண்ணு இப்படி பண்ணுது, உன் பையன் அப்படி பண்ணுறான்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அழகாக சொல்கிறார், மறுபடியும் வாசிக்கலாம்.
ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க
ஒருவன் உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடு வழக்காடாதே.
காரணமின்றி அவனோடே வழக்காடாதே. அல்லேலூயா.
ஒரு தீங்கும் செய்யாதிருக்க.
ஸ்தோத்திரம்.
பார்க்காததை பார்த்தேங்கிறது, பார்த்ததை இல்லைங்கிறது, அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறது.
ஸ்தோத்திரம்.
அதுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கொடுமையில் என்ன பண்ணாத, பொறாமை கொள்ளாது.
பொறாமை கொள்ளாதே.
அந்த எண்ணம் நம்மளுக்கு யாரு மேலே, யாராச்சும் ஒரு துன்மார்க்கணும், அவன் குடிகாரனாக இருக்கான், அவன் பொண்டாட்டி எப்படி வச்சிருக்கான், நீனும் தான் இருக்கியே,
அல்லேலூயா.
இந்த மாதிரி அவள் படிக்காத பொம்பளை, அவள் எப்படி இருக்கிற, நீ படித்த பொம்பளையா, நீ என்ன எனக்கு பொண்டாட்டியா வாச்சு, உன்னை பற்றி தெரியாது.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
சில பேர் பார்த்தீங்கன்னா கேவலமாக பொண்டாட்டியை பேசுவாங்க.
ஸ்தோத்திரம்.
தனக்கு கோவம் வந்துட்டா என்ன செய்ய தெரியாமல் பேசுவாங்க.
ஸ்தோத்திரம்.
தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார்.
அல்லேலூயா.
கேவலமாக பேசுறது, உன்னை தெரியாதா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா,
ஸ்தோத்திரம்.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதான்னு அப்புறம் ஏன் கூட சேர்ந்து வாழ்கிற, தூக்கு மாட்டி சாவு
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் வெளிப்படுத்தின விசேஷத்தில். அல்லேலூயா. உன் மனைவியை கட்டி நேசித்து நீ திருமணம் பண்ணதுக்கப்புறம் உன்னை பற்றி தெரியாதுன்னு ஒருவன் கேட்டால் உயிரோட இருக்கக்கூடாதுங்கிறார் ஆண்டவர்.
அல்லேலூயா.
மனைவியே அப்படிதான்.
ஸ்தோத்திரம்.
ஒரு புருஷனை பார்த்து உன்னை பற்றி தெரியாதான்னு கேட்டால் அந்த மனைவி என்ன பண்ணக்கூடாதான், உயிரோட இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். பேசக்கூடாது. தீமையை விட்டு விலகு.
விலகணும்.
தீமை இருந்துச்சுன்னா உனக்கு தேவன் என்ன பண்ண, சிக்ஷையை கொடுப்பார்.
கொடுப்பார்.
அப்படி கொடுத்தாலும் அவர் உன்னை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு.
அற்பமாய் எண்ணாது.
அந்த தீமையை மறுபடியும் என்ன பண்ணாத, செய்யாத. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். கடைசியா இது நானா சொல்ற ஒரு வார்த்தை.
ஸ்தோத்திரம்.
யார் ஒருத்தர் எல்லார் மேலேயும் அக்கறைப்படுறாங்களோ அவங்கள யாருமே நினைக்க மாட்டாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல.
அல்லேலூயா.
உண்மையான அக்கறையோட எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்கள யாருக்குமே பிடிக்க மாட்டாங்க.
அல்லேலூயா.
யாரை பற்றியுமே கவலையே படாமல் தான் மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம சாப்பிட்டா போதும்னு நினைக்கிறவங்க மேலே தான் அக்கறைப்படுறாங்க.
ஸ்தோத்திரம்.
அது என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இல்லை எனக்கு புரியலையே ஆண்டவரே, யார் மேலே அக்கறைப்படாமல் எனக்கு நான் இருக்கவங்க மேலே எல்லாரும் அக்கறைப்பட்டு அவங்களுக்காண்டி அர்ப்பணிக்கிறாங்க, எல்லார் மேலேயும் அக்கறைப்பட்டு எல்லாரும் வேணும்னு நினைக்கிறவங்கள யாரும் கவலைப்படலையே, எல்லார் மேலேயும் அக்கறைப்பட்டு வேணும்னு நினைக்கிறவங்கள தான் அதிகாரியாக நான் வைப்பேன், உன் மேலே யாரும் அக்கறைப்பட வேணாம், நான் உன்னோட உன் மேலே அக்கறைப்படுவேன்.
ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
கரங்கள் திரும்பி கர்த்தரை மேம்படுத்தும்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
யார் ஒருத்தர் எல்லார் மேலேயும் கரிசனையாக இருந்து யார் ஒருத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கலாம், அவனை தான் உயர்த்துவேன், அவனை தான் அதிகாரியாக வைப்பேன்.
ஹல்லேலூயா.
அந்த அதிகாரம் யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். யோசேப்பு அந்த நாட்டில் பஞ்சம் வருது, இந்த 7 வருஷம் விளையிற விளைச்சலை நீங்கள் பாதுகாத்து வைங்க, அப்போ தான் அந்த நாட்டில் செழிக்கும், அந்த 7 வருஷம் பஞ்சத்துக்கு இந்த விளையிற விளைச்சலை வச்சு சாப்பாடு கொடுக்கலான்னு சொன்னான்.
ஸ்தோத்திரம்.
தான் குடும்பத்து மேலே அக்கறைப்பட்டான், தான் சகோதரன் மேலெல்லாம் அக்கறைப்பட்டான்.
ஸ்தோத்திரம்.
அதனால தான் அவன் நாட்டுக்கு அவனை அதிகாரி ஆக்கினேன்.
ஹல்லேலூயா.
யார் மேலே அக்கறைப்படாதவன் கடைசி வரைக்கும் எடுபடியாக தான் இருப்பான்.
ஹல்லேலூயா.
எழுதி வச்சுக்கோ. ராத்திரி தேவன் கற்றுக் கொடுத்தார். நைட்டு 3 மணிக்கு
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
யார் மேலே அக்கறை பண்ண நம்ம மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், கடைசி வரைக்கும் எடுபடி தான், கடைசி கீழ் மட்ட வேலை தான், அதிகாரி ஆக்க முடியாது.
ஸ்தோத்திரம்.
அப்படி உனக்கு ஒரு என்ன ஒரு மனசில் ஒரு வேதனை இருந்தால் யார் உன்னை பார்த்துக்கணும், நான் உன்னை பார்த்துக் கொள்வேன்.
ஹல்லேலூயா.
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 தேவநாமத்துக்கு மகிமை உண்டாண்டு சொல்லியிருக்கிறேன். கடைசி வசனம் நம்ம வாசித்தோம், 30வது வசனம். ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணம் இல்லாமல் அவன் மேல் வழக்காடாதே.
வழக்காடாதே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வீட்டில் ஒருத்தனா இங்கே பொதுவாக சொல்லலை, வீட்லேயும் சரி, ஒரு பிள்ளை தப்பு பண்ணால் அம்மாக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிள்ளைய விட்டுருவாங்க. அந்த பிள்ளை செல்ல பிள்ளையா இருக்கும், தப்பு பண்ண பிள்ளை, அதை விட்டுட்டு எல்லா பிள்ளையும் சேர்த்து அடிப்பாங்க.
ஹல்லேலூயா.
பார்த்துருக்கீங்களா? ஒரு பிள்ளை சின்ன பிள்ளை, அது செல்ல பிள்ளையா இருக்கும், அது தப்புன்னு அதை விட்டுட்டு இன்னும் 2 பிள்ளையும் சேர்த்து அடிப்பாங்க. எல்லாம் வாழ் பண்ணுறீங்களா அப்படின்னு அடிப்பாங்க. அது தப்பு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால் வெளியில் மட்டும் இல்லை, ஒருத்தர் தீங்கு செய்யாதுக்குமா அவங்கள என்ன பண்ணக்கூடாது, வெட்டியாக உங்களுக்கா பழைய காரணத்தை சொல்லி திட்டுவாங்க.
வழக்காடாதே.
அந்த பிள்ளை சும்மா தான் உட்காந்துருக்கும். ஒரு பிள்ளையை திட்டினதுக்கப்புறம் எல்லாம் இப்படி தான் பண்ணுது, இது இப்படி பண்ணுது, அது அப்படி, நான் என்னம்மா செஞ்சேன், நீ முன்னாடி இப்படி பண்ணிட்டு வரல.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. அன்னன்னைக்கு கண்டித்து பிள்ளைங்களை வழங்க தேவன் ஆசீர்வதிப்பார். 3 காரியத்தை சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். சுய புத்தியில் எதுவுமே என்ன பண்ணாத, சாமி தான் எல்லாம் செய்துன்றதை நினச்சிக்கோ.
செய்யக்கூடாது. ஆமென்.
சுய புத்தி மேலே சாராத, கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிரு. தீமையை விட்டு விலகு. உனக்கு வர்ற வருமானத்தில் தேவனுக்கு கொடு. உனக்கு வர கொடுத்துருக்க அந்த ஒரு நாளில் ஆண்டவர் கொஞ்சம் ஜபத்தில் வையி,
கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு
கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடு. அவர் தீங்கு செய்யும் போது சோர்ந்து போகாத, கொடுமையுள்ள மேலே பொறாம கொள்ளாத.
போது எதிர்த்து கொண்டான். கொள்ளாதே.
அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பாரு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சபைக்காக வேண்டி வேண்டுங்க. எல்லாம் ஒரு 2 நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பாருங்க. என் மகளெல்லாம் நல்லா வைங்கப்பா. ஆண்டவர் என்ன உனக்கு கொடுத்துருக்கிறார், என் மனைவியை நல்லா வை, என் மனைவியை நல்லா 100 வயசுக்கு வைப்பா, நான் என் மனைவியை பேச மாட்டேன், என் மனைவியை மட்டமாக நான் பேச மாட்டேன், அதனால தான் எனக்கு பலகீனம் வருது. என் மனைவியை நான் கோவம் வந்தால் ரொம்ப கேவலமாக பேசுகிறேன், அதனால தான் எனக்கு நோய் வந்து நான் படுத்து கிடந்தேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
என் மனைவியும் சரி, என் கணவனை நான் வந்து துச்சமாக மதிக்க மாட்டேன், என் கணவனை எடுத்தெறிஞ்சு பேச மாட்டேன்ப்பா.
ஸ்தோத்திரம்.
நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க கொள்ளை பொருள் உன் பொருளாலும்,
ஆமென். ஹல்லேலூயா.
உன் பொருள்னா உனக்கு கொடுத்துருக்க மனைவி உன் பொருள், உனக்கு கொடுத்துருக்க கணவன் உன்னோட பொருள், உன் விளைவின் முதல் பலனாலும் வருகிற வருமானம் உங்களுக்கு 2 பேருக்கும் வர வருமானம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ தான் திராட்சரசம் என்ன பண்ணும், உனக்கு மனசுல சந்தோஷம் உண்டாகுங்கிறார் ஆண்டவர்.
புரண்டோடும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லாரும் வேண்டும், கண்களை மூடி வேண்டாம் ஆண்டவர்கிட்ட. எங்கள் அம்மாவை நல்லா வைங்கப்பா, எங்கள் அப்பாவுக்கு ஆயுசை கொடுங்கப்பா, இருக்கிற நோயெல்லாம் எடுத்து போடுங்கன்னு வேண்டு. தேவன் நிச்சயமாய் பலன் கொடுப்பார், நிச்சயமாய் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்பிக்கையுள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பானை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
இரட்டிப்பானதை இன்றைக்கே தருவேன். ஆமென்.
கர்த்தர் பேர் நம்பிக்கையாக இருக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
என்ற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் அனைவரிடம் என்றும் முடிபெருந்தும் சதா காலங்கள் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பாராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா, உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்கச் செய்வாரா, கர்த்தர் உங்களை பார்த்துக் கொள்வாரா.
ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.